Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு 6 சென்ட் அழகான வீட்டு மனையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா NGO COLONY. இந்த NGO காலனிக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா கோயில் விழா அப்படிம்பாங்க. இந்த கோயில் விழாவில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு லேண்டை பார்க்குறோம். பாருங்கள், பஸ் ரோட்டு, அதாவது நம்ம லேண்டோடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க தார் ரோடு தான். அரசாங்க தார் ரோடுனா பஸ் ரோடு தான். அதே போல் இன்னொரு பாதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்துட்டு நம்ம லேண்டுக்கு இன்னும் ரெண்டு சைடு பாதை. அதாவது கிழக்கு முகம் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க தார் ரோடு. இந்த பாதை வந்து 12 அடி பாதை. இது வந்து வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டோடைய ஃப்ரண்டேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 100 அடி ஃப்ரண்டேஜ் வரும். அதாவது ரெண்டு பக்கமும் கிழக்கும் வடக்கும் சேர்த்தாச்சுன்னா 100 அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஸோ இந்த மனை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 6 சென்ட். 6 சென்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சென்ட் 3 சென்ட் வீதம் மட்டும் பிரித்து தரதுக்கு அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு மனை. அதை பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பில்டர்ஸ், அதாவது வீடு கட்டி விற்கிறவங்க இது வந்து தாராளம் வாங்கலாம். இல்லைனா நீங்கள் இதில் வீடு அமைக்கணும்னாலும் தாராளமாக அமைக்கலாம். நல்ல ஃப்ரண்டேஜோட வந்திருக்குது இந்த மனை. அது இல்லாமல் பெரும்பாலும் எல்லாம் விரும்புறது பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து தான் விரும்புவாங்க, இல்லைனா வடக்கு முகம் பார்த்து விரும்புவாங்க. ஸோ நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு பாதை வசதி கொண்டு வந்திருக்குது. இல்லை பக்கத்தில் வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஊருக்குள்ளே சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வீடுகள் தான், ஃபுல்லாக வீடுகள் தான். நம்ம மனையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பனை மரம் நிற்குது. ஸோ பாக்கி ஃபுல்லாக வந்து நல்ல அழகான செம்மண் பூமி, நல்ல செழிப்பான செம்மண் பூமி. நான் உங்களுக்கு வந்துட்டு இதில் லாஸ்ட்டில் ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு காணிக்கிறேன். நீங்கள் ஃப்ரண்டேஜ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 100 110 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும் 6 சென்ட்லேயே ரெண்டு சைடு பாதையோட. ஸோ பாருங்கள், NGO COLONY பக்கத்தில் நீங்கள் நிலம் தேடுறவங்க தாராளமாக இது வாங்கலாம். ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு 10.5 லட்சம் தான் கேட்குறாங்க. பாருங்கள், இது ஃப்ரண்டேஜ் நான் உங்களுக்கு நடந்தே காணிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரண்டேஜ் இருக்குன்னு. 6 சென்டில் எவ்வளோ ஃப்ரண்டேஜ் இருக்குன்னு பாருங்கள். இது நான் நடந்தே உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். ஸோ நல்ல ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு அழகான மனை தான் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bus route, any time bus வரக்கூடிய ஒரு பஸ் ரூட்டில் தான் நம்ம இன்றைக்கி மனை கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு வந்து தார் ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. தார் ரோட்லேருந்து திரும்ப ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நம்ம லேண்டோட ஃப்ரண்டேஜ் இருக்கும் பார்க்குறீங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான மனைக்கு அவங்க கேட்குறது 10.5 லட்ச ரூபா. அதாவது ஒரு சென்ட்டுக்கு 10.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ பாருங்கள், NGO COLONY இந்த சரௌண்டிங்கில் மேக்ஸிமம் நிறைய பேர் NGO COLONY சைடில் தான் இப்போ லேண்டு கேட்குறீங்க. ஸோ அதை பார்க்குறவங்க தாராளமாக பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான இடத்துல தான் வந்திருக்குது பாருங்கள். நம்ம மனையிலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் தான் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 6 சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.